இதெல்லாம் பாருங்க, ரோஜா டிசைன் சூப்பராக இருக்கும் பாருங்க.
சூப்பரா இருக்குங்க. ஃப்ளாரல் பேட்டர்ன் ரொம்ப கொடுக்கவே முடியாது.
ஆமாம், இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு யாருனாலும் கொடுக்க முடியாது. Pant, shawl, top, pure cotton. இதெல்லாம் ஷோரூம் ஐட்டம் அக்கா. இப்போ ரம்ஜானுக்கோசம் ஸ்பெஷலாக இருக்கிருக்கோம் ஒரு வாரத்துக்கு மட்டும்.
ம் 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 சூப்பர்.
எல்லாமே எது எடுத்தாலும் முப்பது ரூபா சாலு.
முப்பது ரூபா தான்.
ஒரு பீஸ் எண்பத்தி ஒம்பது ரூபானா ரெண்டாயிரம் எடுத்து வந்தால் கூட நீங்கள் ஒரு பன்னெண்டு பீஸ் இருபது பீஸ் எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பார்த்துட்டு திருப்பி வந்துக்கலாம்.
ம் ம்
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக ரீட்டைல் விற்கிறோம். இது ஃபுல் ஓவர் லாக் வந்துடும்.
ஆ டாப்ஸ்லேயே சைடு பாக்கெட் வந்துடுது.
Side pocket full over lock கூட வந்துடும்.
ஆ
ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது, மெரூன் இருக்குது. ஃபுல் லாங்காக இருக்கும்.
ம்
கஸ்டமர் ஒரு வாட்டி வேணால் கண்டிப்பாக தேடி வருவாங்க. கட்டு கட்டு எடுத்தால் இன்னும் பதினஞ்சு ரூபா குறையும் பீஸுக்கு. த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் மட்டும் தான் கிடைக்கும்.
வா, நல்லா அகலமா இருக்கு.
ரம்ஜானுக்கோசம் ஸ்பெஷல் ஆஃபர் இது.
தம்பி வணக்கம்.
வணக்கம் அக்கா.
ஆ இன்னைக்கு என்னென்ன ஆஃபர், நம்ம கடையை பத்தி சொல்லுங்க. நம்ம கடைக்கு எப்படி வரணும்னு சொல்லிருங்க.
நம்ம கடைக்கு புது ராஜ்மஹால் வந்தால் புது ராஜ்மஹால் வந்து ஒரு ஆறு ஏழு பில்டிங் தள்ளி வந்தால் நேஷனல் டிரான்ஸ்போர்ட் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது.
ஆ
கீழே வாசல் வந்தால் ஒரு ஏழு பில்டிங் தள்ளி வந்தால் நேஷனல் டிரான்ஸ்போர்ட் வரும்.
ஆ
இந்த பக்கத்துலேயே மாடியில் நம்ம கடை இருக்குது, Lakshmi Textiles.
நேஷனல் டிரான்ஸ்போர்ட்டுக்கு பக்கத்துல, நியூ ராஜ்மஹால் தாண்டி வந்தா நேஷனல் டிரான்ஸ்போர்ட் பக்கத்துல நம்ம Lakshmi Textiles, லக்ஷ்மிபுரம் மூணு மேல மாடியில இருக்கு.
ஆமாக்கா, லக்ஷ்மிபுரம் மூணு, லக்ஷ்மிபுரம் மூணு மூணுக்கு மேலே மாடி.
இன்னைக்கு என்னென்ன ஆஃபர் தம்பி?
எண்பத்தி ஒம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் அக்கா. பழைய ஆஃபர்.
எண்பத்தி ஒன்பது ரூபாயில இருந்து.
ஆமாம், புது ஐட்டம் வந்திருக்கு இப்போ சூப்பராக பாருங்க.
சூப்பர். ம்
டிசைன்ஸு ஆறு கலர் வரும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ் இருக்குது இதில்.
ம் ம்
இது நீங்கள் உங்களுக்கு ஆன்லைன் அவைலபிளும் இருக்குது, வீடியோ காலும் பண்ணலாம், இல்லை நேராக வந்து கூட எடுத்துக்கலாம்.
ஆ
கொரியர், ஆமாம், கொரியர் சார்ஜ் மட்டும் முப்பது ரூபா வரும் ஒரு கிலோ வெயிட்டுக்கு.
வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்கு. ம் ம் சிங்கிள் பீஸ்னாலும் டெலிவரி பண்ணிடுறீங்க.
சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
சூப்பர்.
ஆனால் டெலிவரி சார்ஜ் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
ஆ ஓகே. சிங்கிள் நாள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்டல் பண்டலாவும் எடுத்துக்கலாம்.
நம்ம பண்டல் பண்டலாக எடுத்துக்கலாம். மற்ற வியாபாரி வீட்டில் விற்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஐயாயிரம் வச்சா கூட நம்ம கடைக்கு சரக்கு வாங்கிட்டு போய் நீங்கள் வியாபாரம் பார்த்துக்கலாம்.
ம் சூப்பர்.
ஒரு பீஸ் எண்பத்தி ஒம்பது ரூபானா ரெண்டாயிரம் எடுத்து வந்தால் கூட நீங்கள் ஒரு பன்னெண்டு பீஸ் இருபது பீஸ் எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பார்த்துட்டு திருப்பி வந்துக்கலாம்.
ம் ம்
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக ரீட்டைல் விற்கிறோம். இது ஆஃபர்னால எண்பத்தி X L double X L.
ஓகே. Size X L double X L. Okay.
ஆமாக்கா.
ம்
இதில் பாருங்க கலர்ஸ் இருக்குது. இதில் மூணு பீஸ் பிரிச்சுமா பிரித்து காமிக்கிறோம். டிசைன் வந்தால் நீங்கள் நேராக வந்தால் டிசைன்ஸ் நிறைய கிடைக்கும்.
சூப்பர். இந்த இதில் எது எடுத்தாலும் எண்பத்தொம்பது ரூபாய்.
இதில் வந்து எது எடுத்தாலும் எண்பத்தி ஒம்பது ரூபா டிசைன்ஸு.
சிங்கிள் பீஸும் டெலிவரி பண்ணுறாங்க.
ம் கட்டு கட்டாக எடுத்தால் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும்.
கட்டு கட்டாகவும் வாங்கிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்கு. ஓகே.
வீடியோ கால் இருக்குது, எல்லாமே ஆப்ஷன் இருக்குது.
ம் ஓகே. நெக்ஸ்ட் என்ன ஆஃபர் தம்பி?
நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாக்கா.
இதெல்லாம் நூற்றி எண்பத்தொம்பது தானா?
ஆமாம், ஹெவி பாப்கார்ன்.
ஃபுல்.
இது வந்து பாப்கார்ன் கிடையாது, பாப்கார்ன்லேயே ஹெவியாக இப்போ புதுசாக வந்திருக்கு.
ஆ
Umbrella X L double X L size இதில் அவைலபிள் இருக்குது.
ம்
வெறும் நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஃபுல் ஸ்டோன் வந்துடும். ரம்ஜானுக்கு ஸ்பெஷல் ஆஃபரு. ஒரு ஒரு வாரம் மட்டும் தான் ஆஃபரு.
ரம்ஜான் ஆஃபர் சூப்பராக இருக்கு.
ஒரு வாரத்துக்கு மட்டும் தான் இந்த offer.
One eight nine.
One eighty nine.
Super.
Size X L double X L.
X L double X L இருக்குக்கா. அதில் டார்க்னா டார்க் கலர் இருக்குது, லைட்னா லைட் கலர் இருக்குது.
ம் ம்
மெட்டீரியல்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். அது வந்து பாப்கார்ன் கிடையாது.
நல்லா சாஃப்டாகவும் இருக்கு, மெத்து மெத்துன்னு இருக்கு.
ஆமாம், இது ரம்ஜானுக்கோசம் ஸ்பெஷலாக போட்டிருக்கோம். இப்போ
ம்
பாருங்க கலர்ஸ் மட்டும் பாருங்கக்கா எப்படி இருக்கு.
இல்லை, Lakshmi Textilesனால நம்ம கஸ்டமர்ஸ்க்குலாம் ரொம்ப ஃபேவரேட்டான ஷாப்பு.
ஆமாக்கா, மதுரையில இந்த ரேட் யாரும் கொடுக்க முடியாது.
சூப்பர், கொடுக்க முடியாது.
எண்பத்தி ஒம்பது ரூபா, நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா.
ம்
ஃபுல் அம்ப்ரெல்லா சைஸ் எல்லாம் பாருங்க, ஃபுல் லாங்காக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ம்
கஸ்டமர் ஒரு வாட்டி வேணா கண்டிப்பாக தேடி வருவாங்க.
சூப்பர், நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
கணக்கா விற்கிறவங்க இந்த கட்டு கட்டை எடுத்துக்கலாம்.
இதில் இப்படியும் லைட் கலர் சார்ட் இருக்கு, டார்க் கலர் சார்ட் இருக்கு.
லைட் சார்ட்டும் இருக்குது, டார்க் சார்ட்டும் இருக்குக்கா.
ம்
இந்த அப்படி தான் சொல்லுங்க, எப்படி வேணும் எடுத்துக்கலாம். ஸ்டாக்கு ஒரு ஐட்டத்துக்கு ஆயிரம் பீஸ் ஸ்டாக் இருக்கும்.
சூப்பர், குமிச்சு போட்டிருக்காங்க. ஓகே, ஒரு வாரம் ஆஃபர்.
ஆமாம், ஒரு வாரத்துக்கு மட்டும் தான் ஆஃபர் இது.
சூப்பர். என்ன ஆஃபர்?
இது இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபாக்கா. அம்ப்ரெல்லா ஃபுல் லாங் அம்ப்ரெல்லா வரும், ஹெவி குவாலிட்டி. இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபா வரும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ் மட்டும் தான் வரும் இதில்.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வெறும் இரநூத்தி முப்பத்தொம்போது தான்.
ஆமாம், இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபா. டிசைன்ஸ் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஹெவியாக இருக்கு.
Full long ரம்ஜானுக்கோசமே ஸ்பெஷலாக வாங்கியிருக்கோம் இப்போ லாங்காக.
super, நல்லா துணி ஹெவியாக இருக்கு.
துணியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்
ம் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, சீக்வென்ஸ் ஒர்க்.
பாருங்க. நெக்கு ஒர்க்கு பாருங்கள். இதில் வந்து முப்பது நாற்பது டிசைன் கிடைக்கும். கஸ்டமர் நேராக வந்து எடுத்தாங்கன்னா இன்னும் நிறைய பார்க்க கிடைக்கும். கலர்ஸ்லாம் பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்குது இதில். நீங்கள் ஆன்லைனில் எடுத்துக்கலாம்.
ஆ நேரில் வந்து எடுத்துக்கலாம்.
இது ஆமாம், நேராக வந்து எடுத்தாலும் நல்லாயிருக்கும். இல்லை வீடியோ காலில் பார்க்கணும், வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கலாம்.
ம் ம் நிறைய கலர்ஸ் இருக்கு, எக்கச்சக்க கலர்ஸ் இருக்குங்க.
இதில் பாருங்கள், கட்டு கட்டு எடுத்தாலும் இன்னும் கட்டு கட்டு எடுத்தால் இன்னும் பதினஞ்சு ரூபா குறையும் பீஸுக்கு.
ஓ, இந்த மாதிரி ஒரு கட்டை எடுத்தா குறையும், பதினஞ்சு ரூபா குறையுமா?
சிங்கிள் பீஸ் ஒரு பதினஞ்சு ரூபா ஒரு பீஸுக்கு குறையும் ரேட்டு. ஆமாக்கா, பதினஞ்சு ரூபா பீஸுக்கு குறைஞ்சிரும்.
சூப்பர். கிரீன்லாம் செம்மையா இருக்கு.
சிங்கிள் பீஸ் எடுத்தால் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபா. அப்படி கட்டு கட்டு எடுத்தால் பீஸுக்கு பதினஞ்சு ரூபா குறைச்சிருவோம் மற்ற வியாபாரிங்களுக்கு.
பதினஞ்சு ரூபா குறையும். சூப்பர் சூப்பர். அவங்க வாங்கி விற்கிறதுக்கு சரியா இருக்கும்.
ஆமாம், இல்லை வீட்டில் விற்கிறவங்க, கடையில் விற்கிறவங்க, லைனில் போய் விற்கிறவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் இது.
ஆ ஆ சூப்பர்.
முந்நூறுரூவா விற்கலாம். வெளியெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா விற்கிறாங்க.
ம் ம்
நம்ம ஹோல்சேல்னால இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபா. கஸ்டமர் ரீட்டைல் ரேட்டு அந்த ரேட்டு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர். Lakshmi Textilesல எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லையே. இங்க பாருங்க, த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் காரவங்களுக்கு நல்லா ஃபேட்டா இருக்கிறவங்களுக்கும் இங்க சூப்பரா வச்சிருக்காங்க. இப்ப காமிக்கிறாங்க பாருங்க.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் மட்டும் தான் கிடைக்கும்.
வா, நல்லா அகலமா இருக்கு.
ரம்ஜானுக்கோசம் ஸ்பெஷல் ஆஃபர் இது. இங்க பாருங்க, ஸ்டோன்லாம் ஜிக் ஜிக்குன்னு இருக்குது.
ஸ்பெஷல் ஆஃபர்.
முஸ்லீம் கஸ்டமர்ஸ்லாம் விரும்பி வாங்குறது இது.
சூப்பர்,
கலர்ஸ், டிசைன், சார்ட்டு, துணியெல்லாம் பாருங்க மேடம் எப்படி எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு.
இதெல்லாம் வந்து உடம்பு குத்தாது, வெயிலுக்கோசம் நல்லா இருக்கும். இது பாப்கார்ன் காட்டன்ல ஹெவி காட்டன்.
ஆ
அதனால இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் மட்டும் தான் அந்த டிசைனில் வரும்.
ஓ,
மற்ற சைஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வேணும் வேறு வேறு மாடலில் வரும்.
நல்லா அகலமா இருக்கு. ம்
நல்ல அகலமாக இருக்கும், நல்ல குண்டாக இருக்கவங்க போடலாம்.
ம் சூப்பர்.
ஆன்லைனில் எடுத்துக்கலாம். வெறும் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபா மட்டும்.
இந்த பர்டிகுலர் டிசைன்ல மட்டும் three XL four எக்ஸ்எல்லாம் இருக்கு.
four XL மட்டும் தான் கிடைக்கும்.
ஓகே.
மற்ற எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இதில் கிடைக்காது.
ம் கிடைக்காது.
வேறு பேட்டர்ன் நிறைய இருக்குது.
ஆ ஓகே.
வியூவர்ஸ் வேணுங்கிறவங்க கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கரெக்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. அவங்களே சொல்லிடுவாங்க உங்களுக்கு.
டூ தேர்ட்டி நைன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி கட்டு கட்டு எடுத்தால் இன்னும் பத்து ரூபா இதில் குறையும்.
ம். இன்னும் பத்து ரூபா குறையும் பீஸுக்கு.
ஆமாம், ஹோல்சேல் கஸ்டமருக்கு பத்து ரூபா குறையும் இன்னும். ஆமாம், எந்த ஒரு ஆல் இந்தியா டெலிவரி இருக்குது நம்மளுது.
சூப்பர். இந்த ஆஃபர்லாம் ஒன் வீக் மட்டுமா தம்பி?
இப்போ இது என்ன ஆமாக்கா, ஒரு வாரம் மட்டும் ஸ்பெஷல் ரம்ஜானுக்கோசரம்.
ஒரு வாரம் மட்டும். ஆ, இது என்ன ஆஃபர்?
இது வந்து டூ இது வந்து டூ செவன்ட்டி நைன் வரும்க்கா.
Two seventy nine.
ஆமாம், இதில் வந்து சைடு பாக்கெட் வந்துடும், ஃபுல் ஓவர்லாக் கூட வந்துடும்.
Super. ஆ ஆ
பாக்கெட்டு நல்லா டா ஹெவி ஹெவி ரியான் இது. பியூர் காட்டன் மாதிரி இருக்கும், காட்டன் மாதிரி இருக்கும், ரியானும் கிடையாது, காட்டன் மாதிரி குவாலிட்டி இது.
ஹெவி ரயான் கிளாத். நல்லா சம்மருக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம் சார், வெயிலுக்கு இப்போ வெயில் காலத்துக்கு இதான் நல்லா வாங்குறாங்க பாருங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ம் ம் சூப்பராக இருக்கு.
ஃபுல் லாங்காக வந்துடும்.
நல்லா கூலிங்காக இருக்கு. கூலிங் காட்டன்.
ஆமாம், சைடில் சைடு பாக்கெட் வந்துடும், ஃபுல் ஓவர் லாக் வந்துடும்.
ஆ, இப்போ டாப்ஸ்லேயே சைடு பாக்கெட் வந்துடுது.
Side pocket full over lock கூட வந்துடும்.
ஆ, ஓவர்லாக்.
ஃபினிஷிங்லாம் நல்லாயிருக்கும்.
ஆ,
கலர் டிசைன்ஸ் மட்டும் பாருங்கள். இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும் தான் இதில் அவைலபிள்.
நீட்டாக இருக்கு.
எல் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
L two.
L two double X L two seventy nine பாருங்க.
Okay,
இதெல்லாம் பியூர் காட்டன் மெட்டீரியல் பாருங்க. இதெல்லாம் ஒரு வாரம் ஆஃபர் மட்டும் தான்.
சூப்பராக இருக்கு. ஆ,
ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து கேட்டால் கிடைக்காது.
கிடைக்காது. சூப்பர்.
ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ பண்ணாலும் ரீப்ளை பண்ணுவாங்க. இல்லை வீடியோ காலில் போனால் வீடியோ கால்லேயே காமிச்சிருவாங்க.
ம் ம்
எப்போ வேணும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எப்போ வேணும் கால் பண்ணலாம்.
ஓகே.
பாருங்க அக்கா, சூப்பராக இருக்கா?
ம், செம்மையாக இருக்கு.
கலர் சார்ட்டெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. பியூர் காட்டன் சைடு பாக்கெட் வந்துடும்.
ம் ம் ம்
சைடு பாக்கெட்டு ஃபுல் ஓவர் லாக்கு, குவாலிட்டியெல்லாம் ஃபுல்லாக கேரண்டியோடு கொடுத்துருப்பாங்க. ஓவர் லாக்கு சரி ம் பொங்க சொல்ல.
சூப்பர், நல்லா இருக்கு. Two seven nine.
ஆமாம், இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபா மட்டும் தான்.
Super. ம்,
ஒரு வாரம் ஆஃபர் மட்டும் தான்க்கா.
சூப்பர்.
பாருங்க, ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது, மெரூன் இருக்குது, டார்க் ப்ளூ.
ம், செம்ம கலராக இருக்கே.
ஆமாம், இந்த கலர் சார்ட்லாம் சூப்பராக இருக்கும்.
ம், நல்லா மெரூனு. ஆ,
பிளாக்கு, ப்ளூ
சூப்பர். நல்லா ஷைனிங்காக இருக்கு துணி. Okay, super.
இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு சூப்பராக இருக்கும்.
இரநூத்தி எழுபத்தி ஒன்பது.
ஆமாம், இது டிஷ்யூ மெட்டீரியல் அக்கா, ஒரிஜினல் குவாலிட்டி ஒன்று.
நெக்ஸ்ட் என்ன ஆஃபர்? ஓ,
இரநூ நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும் ரேட் இதுக்கு. பியூர் காட்டன் உள்ள லைனிங் வச்சு வரும்.
ஆ,
ஒரு பீஸ் காமிக்கிறேன். எல் டூ த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இதில் அவைலபிள் இருக்குது.
த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும்.
நம்ம எம் டூ த்ரீ எக்ஸ்எல்.
ஆ, original tissue.
இது வந்து ஃபுல்லாக கா Original tissue காட்டன் லைனிங் வந்துடும்.
ம்
உள்ள பியூர் காட்டன் லைனிங் கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
மேட்சிங் மேட்சிங் லைனிங்காக வரும். டிசைன் சார்ட்லாம் நிறைய இருக்குது இதில் பாருங்கள். பீஸ் பிரித்து காட்டுறேன். குவாலிட்டி டிசைன்ஸ் நான் உங்களுக்கு இது பிரித்து காமிச்சது வந்து எம் சைஸு. எம் சைஸு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். எல் எக்ஸ்எல் எடுத்தாலே உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ் போடுறவங்க போடலாம்.
சூப்பர், போடலாம். ஆ,
நேரம் வந்து பார்த்து எடுத்தாங்கன்னா டிசைன்ஸ் நிறைய கிடைக்கும். இதுலேயே முந்நூறுவாய்க்கு இருக்குது, நானூறு. இது வந்து ஒரிஜினல் டிஷ்யூ பிராண்டட்.
பிராண்டடு எல்லாமே பிராண்டட் குர்த்திஸ் இது.
ஃபுல்லாக கான்ட்ராஸ்டாக இருக்கு, செம்மையாக இருக்கு.
மேட்சிங்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ம். பார்டருக்கும் அந்த டாப்புக்கும் செம்மையாக இருக்கு.
பார்ட்ரு
பிராண்டட் டிஷ்யூ குர்த்தி ஃபோர் டபுள் நைன்.
உள்ள காட்டன் லைனிங் கொடுத்துருக்கு. ஃபோர் டபுள் நைன்.
உள்ள எல்லாத்துக்குமே லைனிங் வந்துடுது.
ம்
ஓவர்லாக்கோட செம்மையாக இருக்கு.
சூப்பராக இருக்கும். நேராக வந்து எடுத்தாலும் இன்னும் நல்லாயிருக்கும். இல்லை ஸ்கிரீன் ஷாட்டில் எடுத்துக்கலாம்.
ம். ம். டிஷ்யூ குர்த்தி. ம்.
டிஷ்யூ
இதெல்லாம் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. சாம்பிள் பீஸ் மட்டும்தான் இப்போ காமிச்சிருக்காங்க.
சும் நம்ம நிறைய எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்ட முடியாதுல்ல.
நிறைய பீஸ் இருக்கு. ம்.
பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இவ்வளோ சூப்பராக இருக்கும். டபுள் கலர், மேலே ஒரு கலரு, நடுவில் ஒரு கலர், கீழே ஒரு பார்ட்ரு.
சூப்பராக இருக்கு. ம். ட்ரெண்டிங்காக இருக்கு.
நம்ம இதை பாருங்க, மேலே மட்டும் பார்டர் வரும், கீழே ஃபுல் பிளெயினு.
ம். ம். கீழே செல்ஃபாக வருது. ம்.
ஆமாம், இதை பாருங்க, மேலே கோட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, கீழே பார்டர் வந்துடும், நல்லாயிருக்கும்.
ம். சூப்பர்.
இதே மாதிரி இதே டிஃப்ரென்ஸ் நிறைய டிசைன்ஸ் கலந்துருக்கு.
அதுலேயே டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் இருக்கு. ம். ம்.
நேரம் வந்து எடுத்தாங்கன்னா நம்ம ஒரு டிசைன் பார்க்கலாம்.
ம். ம். வேற என்னென்ன வச்சிருக்கீங்க டாப்ஸ் போக?
வேறு த்ரீ பீஸ் செட் இருக்குது, டூ பீஸ் செட் இருக்குது.
ஓ சூப்பர். ஆ.
நம்மகிட்ட எல்லா ladies item all items இருக்குது.
all items இருக்கு. ம்.
சாரீஸ் மட்டும் கிடையாது, மற்ற எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது.
ம். எல்லாம். ம்.
அடுத்து வந்து three piece set cotton two double nine மட்டும் தான்.
ம். டூ டபுள் நைனுக்கு த்ரீ பீஸ் செட்டா?
மட்டும். ஆமாம், pure cotton X L double X L மட்டும் தான் வரும் இதில்.
super. ஆ. ஆ.
இது வந்து பாருங்கள், பியூர் காட்டன் பேண்ட்டு, ரெண்டரை மீட்டர் துப்பட்டா பாருங்க சார்.
ஆ. ரெண்டரை மீட்டர் துப்பட்டா. சூப்பர்.
ரெண்டரை ரெண்டரைக்கு மேலேயே இருக்கும்.
ஆ.
நம்ம ரெண்டரை சொல்கிறோம்.
ஆ. ஆ.
நான் கஸ்டமருக்கெல்லாம் தாராளமாக வண்டியை ஓட்டும்போது மூஞ்சி கட்டிக்கலாம்.
ஆ.
சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
சூப்பர்.
இல்லை கலர் டிசைன்ஸ்லாம் நிறைய இருக்குது, நான் காட்டுறேன்.
டூ டபுள் நைன் தானா?
ஆமாம், டூ இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்.
ம்.
போன வாட்டி நம்ம வீடியோவில் போட்டோம், ஸ்டாக் இல்லாமல் ஆகி போச்சு.
ஆமாம்.
ஆயிரம் பீஸ் கிட்ட இருந்துச்சு, எல்லாம் காலி ஆயிடுச்சு.
ஆ சரி. சரி.
இந்த வாட்டி ஒரு ரெண்டாயிரம் பீஸ் வாங்கி வச்சுருக்கோம் ஸ்டாக்கு. வேணாம் வந்து டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி டக்குன்னு சொல்லணும், அப்போ தான் கிடைக்கும்.
ம். நல்லா காட்டன் சாஃப்டாக இருக்கு.
இது பியூர் காட்டன், வெயிலுக்கு ஸ்பெஷலாக வாங்கியிருக்கோம். இப்போ
ம். சூப்பர்.
இப்போ பாருங்கள், பேண்ட்டு சால்லாம் பாருங்கள், சூப்பராக துணியை பாருங்கள்.
டூ டபுள் நைனுக்கு டூ டபுள் நைனுக்கு ரொம்ப ஒர்த்துங்க.
இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு யாருனாலே கொடுக்க முடியாது.
கொடுக்கவே முடியாது.
பேண்ட்டு சாலு டாப்பு பியூர் காட்டன். துணியை பாருங்கள் எப்படி இருக்குது. பேண்ட்டு சாலு
துணியே அவ்வளோ ரேட்டு வருது.
துணி வாங்கி தைச்சாலே முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா டெய்லரே கேட்குறாங்க.
பரவாயில்ல. ம்.
நம்ம தைச்சதே வெறும் இரநூத்தி தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்னா பாருங்க.
இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு செம்ம.
துணி டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி, டிசைன்ஸ் மட்டும் பாருங்க எப்படி இருக்கு. நம்ம எடுத்து போடுறேன், நான் நிறைய டிசைன்ஸ் இருக்கு, நான் காட்டுறேன் உங்களுக்கு.
சூப்பர். ஆ.
பாருங்க, அதிலே கலர்ஸ் பாருங்க. பாருங்க, இதெல்லாம் சூப்பர் சூப்பர் டிசைன் பாருங்க.
எல்லாமே டூ டபுள் நைன் தான்.
எல்லாமே இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஒரு வாரம் ஆஃபர் மட்டும் தான், அதுக்கு மேலே ஆஃபர் கிடையாது.
சூப்பர். ஆ. ஆ.
அதுக்கப்புறம் வந்தாங்கன்னா நானூறுரூவா நானூற்றி ஐம்பது ரூபா ரேட் இது. ஒரு வாரத்தில் மட்டும் வந்து எடுக்கிறவங்களுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்.
ம்.
ரம்ஜானுக்கோசம் special offer.
One week offer.
இது அந்த கட்டு கட்டு வேணும் வியாபாரிங்களுக்கு கட்டு கட்டு எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இல்லை சிங்கிள் பீஸ் எடுத்தாங்கன்னா இந்த ரேட் வரும்.
ம்.
வியாபாரி கட்டு கட்டு எடுத்தாங்கன்னா இன்னும் பத்து ரூபா இதில் குறைஞ்சிரும்.
பத்து ரூபா குறையும். ஆ.
இன்னும் வியாபாரிக்கு பத்து ரூபா குறையும், பீஸுக்கு பத்து ரூபா குறையும்.
ம். பீஸுக்கு. ஆ. துப்பட்டாலாம் என்ன ரேட்டு நம்ம ஷாப்பில்?
துப்பட்டெல்லாம் முப்பது ரூபா அக்கா.
முப்பது ரூபா தான்.
ஆமாம், முப்பது ரூபா துப்பட்டா. துப்பட்டா முப்பது ரூபா.
ஆ.
லெகின்ஸ் தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
லெகின்ஸு தொண்ணூ ஓ.
ஹெவி நல்லா பிராண்டட் ஐட்டம். ஆங்கிள் ஃபிட் எடுத்தால் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
ஆ.
பட்டியாலா நூற்றி முப்பத்தி நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா. பட்டியாலா நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா Branded item.
சூப்பர். பட்டியாலாவே நூற்றி முப்பத்தொம்போது தான். இது இதில் இது நெட்டடு ஷால் இருக்கு.
எல்லாமே கலந்து எல்லாமே எது எடுத்தாலும் முப்பது ரூபா சாலு.
முப்பது ரூபா தான்.
எது எடுத்துக்கலாம்.
சூப்பர்.
முப்பது ரூபா சிங்கிள் கூட எடுத்துக்கலாம்.
சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாமா? பரவாயில்ல, செம்ம.
ஹோல்சேலுக்கு எடுக்கிறவங்களுக்கு பல்காக எடுத்தாங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா வரும்.
ம்.
கட்டு கட்டு எடுக்கணும். கலருக்கு அஞ்சு பீஸ் எடுக்கணும் மினிமம்.
இப்போ கலருக்கு அஞ்சு பீஸ். ஓ ஓ இருபத்தஞ்சு, இன்னும் குறையுது.
எடுக்கிறவங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா. என்ன குறையும் வியாபாரிங்களுக்கு.
சூப்பர். இதுல எல்லா டைப்ஸ் ஆஃப் சாலும் இருக்கு.
எல்லா சால், எல்லா மாடல், எல்லா டிசைன்ஸ் இருக்குது.
ம். Super super. இது என்ன ஆஃபர்?
இது பெஸ்ட் அண்ட் டாப் அக்கா. இது த்ரீ டபுள் நைன் வரும்க்கா. Full long size three double nine.
Three double nine. நல்ல லாங்காக இருக்கு. ஓகே.
பாருங்க டிசைன்ஸ்லாம் பாருங்கள். பார்டர் வந்துடும், கைக்கு டிசைன் வந்துடும்.
ஆ
நல்லா ஹெவியாக ரம்ஜானுக்கோசம் ஒரு வாரம் ஆஃபர் மட்டும் தான். Special Three double nine.
three double nine. Super.
எது எடுத்தாலும் பெஸ்ட்டுன்னு எடுத்தாலும் சரி, இந்த western X L double X L size available இருக்குது.
ம் ம்
இதில் எதே வேணால் எடுத்துக்கலாம். வெறும் ஆமாம், ஒரு வாரம் ஆஃபர் மட்டும் தான்.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். ஆ
பாருங்கள், கலர் டிசைன்ஸு ஃபுல்லாக இருக்குது இதில்.
ம் ம்
உங்களுக்கு என்ன டிசைன்ஸு என்ன குவாலிட்டி வேணும் எல்லா டிசைன்ஸ் எல்லா மாடல் கிடைக்கும்.
ம் ம்
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும் தான் இதில்.
ஓகே.
இது பாருங்கள், இதெல்லாம் ஃபுல் ஃப்ளோர் லென்த்தில் வந்துடும் நம்மளுக்கு.
அப்பா நல்லா லென்த்தாக இருக்குது.
லென்த்தாக இருக்கும்.
ஆ Three double nine.
Three double nine. ஆமாம், நல்லா பஃப் கை வந்துடும். பாருங்கள், கையெல்லாம் பஃப் கை வரும், நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குது.
த்ரீ டபுள் நைன்.
ம் ம் இதில் எது எடுத்தாலும் த்ரீ டபுள் nine தான்.
இதுலேயே கலர்ஸ் பாருங்கள், டிசைன் த்ரீ டபுள் nine மட்டும் தான்.
ஆ
ஃபுல் பஃப் கை.
ம் நல்லா எலாஸ்டிக் மாடல் செம்மையாக இருக்குது.
இது பாருங்க. ஆமாம், த்ரீ டபுள் நைனுக்கு.
சூப்பர்.
இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் இது வித் காட்டன் லைனிங்கோடு வந்துடும். த்ரீ டபுள் நைனுக்கு காட்டன் லைனிங் கொடுத்துருக்காங்க.
ஓ ஆ பலூன் மாடல் இது.
ஆமாம், காட்டன் லைனிங் வந்துடும்.
ம்
ரெண்டு பக்கம் போட்டுக்கலாம், எப்படி வேணால் போட்டுக்கலாம். Two in one.
செம்ம. ஆ
பாருங்க, இந்த பிளாக்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும். த்ரீ டபுள் நைனுக்கு.
இந்த ஃபஸ்ட்டு பார்த்த நம்ம மாடல். ஆ ம் பிளாக்.
நம்ம அதிலே நான் அதில் பிளாக்கு நம்ம பார்த்ததில்
ஓகே.
இது
இப்போ காமிக்கிற ஐட்டத்தில் எது எடுத்தாலும் three double Nine.
three double nine. இந்த வெஸ்டர்ன் டைப் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
சூப்பர், செம்மையாக இருக்குது.
இந்த வெஸ்டர்ன்
ம்
இந்த காலர் நெக் வந்துடும், பட்டன் வந்துடும், ஃபுல்லாக க்ளோஸ் நெக் மாதிரி வந்துடும்.
ம் ம் ம்
நம்மளுக்கு கீழே இறக்கமாக இருக்காது, நல்லாயிருக்கும்.
ம் இது வித் லைனிங்கோட சூப்பராக இருக்கு.
இதுலேயே வந்து காட்டன் லைன், ஆமாம், மேட்சிங் லைனிங் கொடுத்துருவாங்க.
ஆ
கலர்ஸ் டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பர் டிசைன் இருக்குது அதில்.
இது பிளாக்கு, பிளாக் லவர்ஸ்க்கு பிளாக் சூப்பராக இருக்கு.
ஆமாம், பிளாக்குக்கு ஒயிட் லைனிங் வந்துடும் மேட்சிங்கு.
ம் சில்வர் ஜரியோட இருக்கு.
சில்வர் செரி.
ம்
இதெல்லாம் ஷோரூமில் எடுத்தால் எழுநூறுவா எட்நூறுரூவா வரும் ரேட்டு.
கண்டிப்பாக. ஆ
நம்ம ரம்ஜானுக்கோசம் கொடுக்குறோம் ஒரு வாரம் offer.
Three double nine.
Three double nine மட்டும் ஒரு வாரம் ஆஃபர்.
சூப்பருங்க.
பாருங்க,
இந்த பேட்டர்னில் size X L double X L.
X L double X L. ஆமாம், த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் போடலாம்.
ம் போடலாம். ஆ நல்லா அகலமாகவே தான் இருக்குது.
நல்லா இது எக்ஸ்எல் எவ்வளோ அகலமாக இருக்குன்னா பாருங்க, அப்புறம் டபுள் எக்ஸ்எல்லாம் எவ்வளோ பெருசாக வரும்.
ம் சூப்பர். ம் நல்லா லென்த்தியாகவும் இருக்குது, அகலமாகவும் இருக்கு.
நல்லா லென்த்தாக இருக்கும், ஃப்ளோர் லென்த் வந்துடும்.
ஆ
இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது, நம்ம கடைக்கு மட்டும் தான் கிடைக்கும், Lakshmi Textiles.
ம் இது ஃபுல் ஃபுல் பிளாக்
ஆமாம், இதெல்லாம் பாருங்கள், ரோஜா டிசைன் சூப்பராக இருக்கும் பாருங்க.
சூப்பராக இருக்குங்க. Floral pattern.
ஆமாம், இதெல்லாம் எட்டு கலர் நாலு கலர் வரும்.
ம் ம்
ஆன்லைன் டெலிவரி இருக்குது. நீங்கள் வீடியோ காலில் வேணால் வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ பண்ணால் உங்களுக்கு கலர் அமுச்சு விட்ருவோம்.
ம் ஓ சூப்பர்.
இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நல்லா சில்கியாக இருக்குது.
ஆமாம், மெட்டீரியல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த மெட்டீரியல் பாருங்கள், காட்டு லைனிங் மேட்சிங் லைனிங்கு சூப்பராக இருக்கும்.
ம் ம் ம்
இதெல்லாம் ஷோரூம் ஐட்டம் அக்கா. இப்போ ரம்ஜானுக்கோசம் ஸ்பெஷலாக இறக்கிருக்கோம் ஒரு வாரத்துக்கு மட்டும், ஒரு வாரம் ஆஃபர் மட்டும்.
ம் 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 சூப்பர். ஒரு வாரம் ஆஃபர்.
இப்போ wholesale customer wholesale வியாபாரி எடுத்தால் உங்களுக்கு ரேட்டு குறையும் இன்னும்.
த்ரீ டபுள் நைன் குறையும் இன்னும்.
ஆமாம், பாருங்க, மினிமம் ஃபைவ் தௌசண்ட் பண்ணணும் ஹோல்சேல் கஸ்டமர்ஸ்.
சரி. அவங்க மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும் ஹோல்சேல்? சரி, ஓகே.
அது ஹோல் ஃபைவ் தௌசண்ட் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு பீஸ் எடுத்தாலும் அந்த ரீட்டைல் ரேட் வந்துடும்.
ரேட் ரேட் வந்து ம்
உங்களுக்கு எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம்.
இதை பாருங்க, த்ரீ டபுள் நைனுக்கு எப்படி இருக்குது துணி பாருங்க, உள்ள சூப்பராக இருக்கும்.
சூப்பர், செம்மையா இருக்கு.
இது வந்து வெயிலுக்கு வெயிலுக்கு கூட போடலாம். காட்டன் லைனிங் கொடுத்துருக்காங்க உள்ள, பஃப் கை வந்துடும், சூப்பராக இருக்கும்.
ம் ம் ம்
இதை பாருங்க, இதை பாருங்க, இது லாஸ்ட் பீஸு.
பிளாக்
அடுத்து டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இது நம்மளால வீடியோவில் எவ்வளோ தான் காமிக்க முடியும், எல்லா பீஸும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாதுல்ல.
சூப்பர். ம்
எல்லா பீஸுக்கும் பெல்ட் வந்துடும், இடுப்பு பெல்ட் எல்லா இதுக்கும் பெல்ட் வந்துடும்.
பெல்ட் வந்துடும், ஹிப் பெல்ட் வந்துடும். ம் சூப்பர்.